சகதியான சாலை. பெரிய மழை பெய்து கொண்டிருந்தது. டான்சன், எகிடோ சகதியான சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்தனர். ஒரு அழகான இளம்பெண் பட்டு கிமோனோவும் துகிலும் அணிந்திருந்தாள். அவள் சாலையைக் கடக்க முடியாமல் நின்று கொண்டிருந்தாள். உனக்கு உதவி தேவையா பெண்ணே என்ற டான்சன் அவளை தன் கையில் தூக்கி சகதியை கடந்தவுடன் இறக்கிவிட்டார். இரவு வரை எகிடோ அமைதியாக இருந்தான். கோவிலை அடைந்தவுடன் அவனால் கேள்வியை அடக்க முடியவில்லை. துறவிகளாக நாம் பெண்கள், அதுவும் அழகான இளம்பெண்கள் கிட்டே கூட போகக்கூடாது. ஏனென்றால் அது ஆபத்தானது. நீ ஏன் அப்படிச் செய்தாய்? நான் அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டேன். நீ இன்னுமா அவளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என அமைதியாகக் கேட்டார் டான்சன். அந்த நொடி உண்மை புரிந்தது.